இந்த பொண்ணை வண்டியில ஏத்துங்க.
ஐயோ சாந்தி, சாந்தி,
அம்மா, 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 நீ பயப்படாதம்மா, எனக்கு ஒண்ணு ஆகாது.
ஏரியா ஏரியான்னு சொல்றல, அம்மா அம்மா நீ உள்ள போங்க.
நீ உள்ள போம்மா, நீ பயப்படாதம்மா, நீ பயப்படாத சொல்றல, நீ போ உள்ள போ.
நீ ஏறுமா சீக்கிரம்.
சாந்தி, என்னங்க சாந்தி,
அம்மா, நீ போய் பூஜாக்கு ஃபோன் பண்ணுமா, எங்களுக்கு ஒண்ணும் ஆகாது.
பயப்படாத லட்சுமி, நீ தைரியமா இரு, நாங்க போயிட்டு சீக்கிரம் வந்துருவோம்.
அம்மா, எங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுமா, நீ தைரியமா இரு, வீட்டுக்குள்ள போ. நீ உள்ள போமா, போ உள்ள போய் பூஜாக்கு ஃபோன் பண்ணு. போமா, பயப்படாத, தைரியமா இரு.
ஆசைப்பட்டா அப்படிதான் நடக்கும்.
அம்மா, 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 இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. ஏன் தெரியுமா? நான் இன்னைக்கு ஒரு பெரிய விஐபி இன்டர்வியூ எடுத்தேம்மா. யாருன்னு தெரிஞ்சா நீயும் ரொம்ப சந்தோஷப்படுவ. யாருன்னு கேளு. அம்மா, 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 ஏம்மா அழுற? அம்மா, அழுறது நிறுத்துமா. ஷோ, அக்கா, அப்பா வந்துட்டாரா?
அவரு போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்க.
போலீஸா? எதுக்கு?
ராஜாவை தேடி வந்த போலீஸ்காரங்க அப்பாவும் சாந்தியும் விசாரிக்கணும் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காங்கம்மா.
அவ்வளவுதானம்மா, அதுக்கு எதுக்குமா அழுற? என்கொயரிக்கு தானே கூட்டிட்டு போயிருக்காங்க, வந்துருவாங்க.
இல்ல பூஜா, அந்த இன்ஸ்பெக்டர் வந்த விதமும் பேசின முறையும் சரியில்லடி. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா, அப்பா மேல கை வச்சுட்டாங்கன்னா.
சி சி அப்படிலாம் பண்ண மாட்டாங்கம்மா. குற்றவாளிங்களை கூட விசாரிக்காம அவங்க மேல கை வைக்க கூடாதுன்னு சட்டத்துல சொல்லியிருக்கு. நீ என்னம்மா அதுல எதுவும் பண்ண மாட்டாங்க, தேவையில்லாம பயப்படாத.
என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. நீ வா, ஸ்டேஷன் போலாம், வா வா.
சரி சரி சரி, பதறாத, நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் போய் பார்த்தா அவங்கள கூட்டிட்டு வரேன். ஓகே?
இல்லடி, நானும் வரேன், பயமா இருக்குடி.
மா, சொன்னா கேளு. நான் எஸ்ஐ ராம் சாரை பார்த்து அவங்கள கூட்டிட்டு வரேன், புரியுதா? ம், சரி, வந்துடுறேன் இரு.
ம், அப்புறம் உண்மையெல்லாம் கடகடன்னு ஒன்றா வாய்ப்பாடு மாதிரி ஒப்பிங்க பார்க்கலாம்.
நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
அதானே, டீசெண்டாக கேட்டால் எதுவும் உங்களுக்கு புரியாது. சரி, உன் தம்பி எங்க?
அவன் எங்க இருக்கான்னு எங்களுக்கே தெரியாது சார்.
சரி விடு, அந்த புறம்போக்கு எப்படியோ போகட்டும். ராமராஜன் பொண்ணு எங்க?
வீட்டுக்கு வந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட ஏற்கனவே எல்லா விவரத்தையும் தெளிவா சொல்லிட்டோம் சார்.
ஓ, அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா என்கிட்ட சொல்ல மாட்டீங்களோ? இனிமேலிருந்து இந்த கேஸை ஹேண்டில் பண்ண போகிறது நான் தான். எனக்கு ஆதியோட அந்தமா எல்லாம் தெரியணும். முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்களா? சொல்லுங்க டீச்சர் அம்மா. ராமராஜா ஐயா பொண்ணை கடத்திட்டு போக ஐடியா கொடுத்தது நீயா இல்லை உங்க ஒப்பனா?
சார், கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க.
சாரி சாரி சாரி, உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா மரியாதை கொடுத்துட்டேன்ல. சொல்லு, யாரோட ஐடியா இது?
சார்.
என்னையா சாரு, நீ என்ன காரியம் பண்ணிருக்க தெரியுமா? சரி, ஏதோ இடம் தெரியாம கையை வச்சுட்ட, மன்னிச்சு விட்டுறோம். பையன் எங்க இருக்கான்னு சொல்லு.
சார், எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னா நம்புங்க சார்.
சே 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 சே, ஒரே டார்ச்சரா இருக்கே. எங்க வழியில கிடத்தா ஒழுங்கா பதில் சொல்லுவீங்க போல இருக்கு. யோ கான்ஸ்டபிள் இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி லாக்கப்ல போடு.
சார்,
யோ என்னையா முழிக்கிற? இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி லாக்கப்ல போடுன்னு சொல்றேன்.
வாங்க.
போயா, போ, போங்க
ஆ.
வாயா.
போங்க.
தள்ளிடுவேன்.
சார், பூஜாக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணணும்.
Yes madam. Okay madam. Madam ring போகுது.
சொல்லுங்க வக்கீல் சார்.
பூஜா.
ஆ சொல்லுக்கா. இந்த ஸ்டேஷன் தான் வந்துட்டு இருக்கேன்.
நீ வர வேண்டாம், நாங்க ஸ்டேஷன் இருந்து கிளம்பிட்டோம். நீ நேரா வீட்டுக்கு வந்துரு.
உங்களை எதுக்கு ஸ்டேஷன் கூட்டிட்டு போனாங்க?
எல்லாத்தையும் வீட்டுக்கு வா, பேசிக்கலாம். ஓகே?
சரி வரேன் வை.
ஏம்மா இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க? இப்ப என்ன நடந்துச்சுன்னு ஒரேடியா சாப்பிடாம கொள்ளாம இப்படி கவலையோட உட்காந்துருக்கீங்க?
என்ன நடக்கணும், இன்னும் என்ன நடக்கணுங்கிற? உனக்கு ராஜாவையும் ராஜாவுடைய அக்கா சாந்தியை உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன். என் ஆசையெல்லாம் வீணா போயிடுச்சே. இப்ப என்ன ஆச்சு? உன் வாழ்க்கையும் அண்ணனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சே.
என்னம்மா நீ நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நீ தானே அடிக்கடி சொல்வ. இந்த கல்யாண ஏற்பாடு நின்னு போனதும் நல்லதுக்கு தான் நினைச்சு சாதாரணமா இருப்பியா? அதை விட்டுட்டு இப்படி கடந்து தவிச்சுக்கிட்டு இருக்கியே.
உன் அண்ணன் ஆம்பளை பையன், அவனுக்கு இந்த இடம் கிடைக்கலன்னா இன்னொரு இடம் கிடைச்சிரும். ஆனா நீ அப்படி இல்லையேம்மா. உன் வாழ்க்கையை நினைச்சு பாருடி. திவ்யா, உனக்கு செவ்வாய் தோஷம் ஜாதகம். உன்னை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை அமையிறது ரொம்ப கஷ்டமா. எவ்வளோ சிரமப்பட்டு இந்த மாப்பிள்ளையை தேடி பிடிச்சேன். அது இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் என்னால தாங்க முடியலம்மா, என்னால தாங்க முடியல.
என் மனசுக்குள்ள இருக்க ராஜாவை நான் எப்படி மறக்க போறேன்னு எனக்கு தெரியலம்மா. நீ கண்ணீர் விட்டு அழற, என்னால அது முடியல. எனக்குள்ள இருக்க ராஜாவோட உருவத்தை என் கண்ணீரால அழிக்க நான் முயற்சி பண்றேன்.
என்னம்மா வழக்கம் போல் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு காலைல ஏஞ்ச உடனே ஏதாவது விஷயத்துக்கு கவலை பண்ணணும். பால் வரணும்னா கவலை, காய்கறி விலை ஏறினாலும் கவலை, நான் டியூட்டி முடிச்சுட்டு லேட்டாக வந்தாலும் கவலை. ஏம்மா இப்படி கவலைப்படுறதே வேலையாக இருக்க?
டேய், நான் கவலைப்படுறது அற்ப விஷயத்துக்காக மட்டும் இல்லைடா, உன் தங்கச்சி வாழ்க்கை வீணா போயிடுச்சேங்கிறதுக்காக தான்ப்பா கவலைப்படுறேன்.
என்னம்மா தங்கச்சி வாழ்க்கைக்கு என்ன? அவளுக்கு இன்னொரு இடம் பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்போம்.
பண்ணி வைப்படா, எப்படி பண்ணி வைப்ப? செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணுக்கு கல்யாணம் அமையிறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் கல்யாணம் நின்று போச்சு, ராசி இல்லாதவங்கிற பட்டம் வேற. எப்படிடா பண்ணுவ? உன் தங்கச்சி எப்படிடா கல்யாணம் பண்ணி வைப்ப? அந்த நாசமா போனவங்களால என் பொண்ணு வாழ்க்கையே வீணா போயிடுச்சேடா, வீணா போயிடுச்சு.
அம்மா இப்படிலாம் பேசாதம்மா. அவங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்கம்மா. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்க இப்போ குற்றவாளியா நிற்கிறாங்க, அவ்வளோதான்.
போதும்டா போதும், அவங்களுக்காக பறிஞ்சு பேசுனதெல்லாம் போதும்.
அம்மா ப்ளீஸ்மா, அவசரப்படாதம்மா. அந்த பெரியவங்க கிட்ட எந்த தப்பும் இல்லை. அந்த பையன் ராஜா தான் பத்மான்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்.
அந்த பொண்ணும் ராஜாவை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டு இருக்கா. அதான் திவ்யா கூட கல்யாண பேச்சு எடுத்த உடனே ராஜாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான்.
நல்ல ஓடுகாலி குடும்பம்டா. வரட்ட அந்த கல்யாண புரோக்கர், அவனுக்கு வச்சிருக்கிறான் கச்சேரி.
விடுமா, அவர் என்ன பண்ணுவார் பாவம். அவர்னா வேணும்னா செஞ்சார்? ஏதோ நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்ணணும்னு முயற்சி பண்ணார். இப்படி ஆகும்னு அவருக்கு தெரியுமா என்ன?
அண்ணா, இப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்க?
ஆமாண்டி, இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்.
அம்மா ப்ளீஸ்மா. திவ்யா, அந்த பொண்ணோட அப்பா பெரிய ரவுடி, பேர் ராமராஜன். தான் பொண்ணை ராஜா இழுத்துட்டு போயிட்டான்ற கோவத்தில் அந்த ஆள் ராஜாவை கொலை பண்ணுறதுக்காக ஆள் அமைச்சிட்டாரு. அதனால இவங்க ரெண்டு பேர் தலைமறைவாயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டா பெரிய பிரச்சனை ஆகிடும்.
ஐயோ, அப்புறம் என்னென்ன ஆச்சு?
பூஜா மூலமாக எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. பாட்டுக்கு போய் அந்த கும்பலை அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேர் தப்பிச்சு போயிட்டாங்க.
நாசமா போச்சு. அந்த ராஜாவால தான் உன் தங்கச்சியுடைய வாழ்க்கையை வீணா போச்சு. அவனை அவங்க அப்பனை அவங்க அக்கால எல்லாரும் ஜெயில புடிச்சு போடுறதை விட்டுட்டு அவங்கள காப்பாத்திட்டு வந்திருக்கியே, இதை சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
அம்மா, நீ எதுவும் பேசாத. அண்ணா செஞ்சதுதாம்மா சரி.
என்னடி சரி?
ராஜா தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தப்புக்காக அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறது எந்த விதத்துலமா நியாயம்?
உனக்கு ஒன்னும் தெரியாது, பேசாம இரு.
இல்லம்மா, எப்பவும் பிரச்சனைய நம்ம பக்கத்துல இருந்து மட்டும் பார்க்க கூடாது, எதிராளி பக்கத்துல இருந்தும் பார்க்கணும். ராஜா சைட்ல இருந்து பார்த்தா அவர் செஞ்சது நூறு சதவீதம் சரிதாம்மா.
என்னடி உளர்ற?
உளரலம்மா, தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோ. ராஜா அந்த பத்மாவை உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்காங்க. மனசுல பத்மாவை வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்காக என் கழுத்துல தாலி கட்டி என்னை மனைவியா ஏத்துக்கிட்டு இருந்தா எங்க வாழ்க்கை கண்டிப்பா ஒரு போலியான வாழ்க்கையாதாம்மா இருந்திருக்கும். ராஜா எடுத்த முடிவுதாம்மா சரி. அண்ணா அவங்களுக்கு செஞ்ச உதவி அதை விட சரிதாம்மா.
ஏய் கை கொடு. Thank you sister.
ம், இந்த விஷயத்துல அண்ணன் தங்கச்சி ஒண்ணு சேர்ந்துட்டீங்கல்ல, இனி உருப்பட்ட மாதிரி தான். எனக்கு என்ன எக்கேடாவது கெட்டு போங்க. தள்ளு, சி போடா.
மா மா அம்மாவை கூல் பண்ணிட்டு வந்துடுறேன். மா.
உங்களுக்காக பறிஞ்சு பேசி என்ன நானே ஏமாத்திக்கிட்டு இருக்கேன் ராஜா.
எவ்வளவு நேரம் தான் எல்லாரும் இப்படி இருக்க போறீங்க? இப்ப என்ன நடந்துடுச்சுன்னு நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்கம்மா?
வயசுக்கு வந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போற மாதிரி ஆயிடுச்சேடி.
என்னம்மா நீ அதையே நினைச்சுக்கிட்டு? அப்பா, நீங்களாவது சொல்லுங்கப்பா. என்னப்பா நீங்களும் பேசாம இருக்கீங்க? ஏதாவது பேசுங்கப்பா.
ஸ்டேஷன்ல இருந்து வந்ததுல இருந்து அவர் ஒரு வார்த்தை கூட பேசல.
எப்படி பேசுவாரு? நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இப்படி உம்ம நின்னுட்டு இருந்தா அவர் எப்படி பேசுவாரு? ஏய் பூஜா, நீ ஒரு ரிப்போர்ட்டர், தைரியமானவ தானே? நீயும் ஏண்டி இப்படி உம்ம நின்னுட்டு இருக்க?
எவ்வளவோ சொல்லிட்டேன்க்கா ரெண்டு பேர்கிட்டயும், கேட்க மாட்டேங்கிறாங்க.
அப்பா,
சாந்தி, உன் முகத்தை பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமா. என் மேல உனக்கு கோவம் ஒன்றும் இல்லையே?
என்னப்பா இது? நான் எதுக்குப்பா உங்க மேல கோவப்பட போறேன்?
இல்லைம்மா, நான் பெத்த பாவியால தானே இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வேண்டியதா போச்சு.
அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா.
இல்லைம்மா, எனக்கு பசங்களை சரியா வளர்க்க தெரியல. அதனால தான் நான் பெத்த பசங்க ரெண்டு பேருமே தருதலையா போயிட்டாங்க. இன்னைக்கு உனக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு நான் தாம்மா காரணம். என்ன என்ன மன்னிச்சிருமா சாந்தி.
அப்பா, என்னப்பா இது? நீங்க போய் என் காலில் விழுந்துக்கிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. நான் உங்க பொண்ணுப்பா. நான் உங்களை போய் ராஜா செஞ்ச தப்புக்காக நீங்க போய் இப்படி என் காலில் விழுந்ததுக்கு பதிலா நீங்க நீங்க என்ன ரெண்டு அடி அடிச்சிருக்கலாம்ல.
அம்மா.
அப்பா, எல்லாத்தையும் மறந்துருங்க. இனிமே இனிமே நீங்க இந்த பேச்சை எடுக்க கூடாது. வாங்க பூஜாவா, எல்லாரும் சாப்பிடல வாங்க. எனக்கு பசிக்குது, யாரும் வர மாட்டீங்களா? ஏம்மா பசிக்குதுன்னு சொல்றேன்ல, சாப்பாடு எடுத்து வைமா. பூஜா, நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வை.
வாங்கப்பா, சாப்பிடலாம்.
அம்மா சாந்தி, உண்மையிலேயே உனக்கு என் மேல எந்த கோபமும் இல்லையேம்மா? சொல்லுமா.
என்னப்பா இது, இப்பதானே சொன்னேன், எல்லாத்தையும் மறந்துடுங்க. திரும்ப திரும்ப அதையே நினைச்சிட்டு இருந்தா எப்படிப்பா? வாங்க சாப்பிடலாம்.